வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய மாலை நேர பிரதான தமிழ் செய்திகளுடன். செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக நேர்கள் இதுவரை நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணையாதிருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. அதே போல கனேடிய வேலைவாய்ப்புகளை தமிழிலே அறிந்து கொள்வதற்கு ஒரு இணைப்பானது, அதுவும் ஒரு வாட்ஸ்அப் குழு, கீழே லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே மீண்டும் பிரீமியராக டக்ஃபோர்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். மூன்றாவது தடவை அவர் வெற்றி பெற்று மிக பெரும் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று அதிகாரத்திலே அவர் தொடர இருக்கின்றார். அவருக்கு முன்னால் இருக்கின்ற சவாலாக பார்த்தோமாக இருந்தால், ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளால் ஏற்படுகின்ற பிரதிகூலமான விளைவுகளை எதிர்கொள்ளுகின்ற வகையிலே ஒன்டாரியோவை தயார்படுத்துவது அவருடைய முதல் கடமையாக இருக்கின்றது. அதைவிட அங்கே சீர்குலைந்திருக்கின்ற மருத்துவ சேவைகளை ஒழுங்குபடுத்துவதும் அவருடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கின்றது. அது அவர் மீதான கடுமையான விமர்சனங்களை ஏற்கனவே வைத்தும் இருந்தது. இதைவிட பார்த்தோமாக இருந்தால், தற்கால நிதி நிலைகளில் சாத்தியமில்லாத ஓவர் அம்பிசியஸ் என்று சொல்வார்கள், அப்படியான ஒரு பல நூறு பில்லியன் பெறுமதியான ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல் சிஸ்டத்தை கூட டக்ஃபோர்ட் முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதை அவர் செய்வாரா என்பதும் இங்கிருக்கின்ற ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. டக்ஃபோர்ட்டினுடைய வெற்றி தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களை நேர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கப்ரியல் மகல்ஹாஸ் எனப்படுகின்ற நபரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கத்தியால் குத்தி படுகொலை செய்த சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருந்த ஜோர்டான் ஒப்ரியன் டொபின் எனப்படுகின்ற நபர் தற்போது குற்றவாளி என்று நீதிமன்றத்திலே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அவரால் சமுதாயத்துக்கு ஆபத்து என்கின்ற அடிப்படையிலே அவருக்கு தற்போது ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட பதினாறு வயதான கப்ரியல் மகலாஸ் எனப்படுகின்ற நபரை குத்துவதற்கு முன்பதாக அந்த இருபத்தி நான்கு வயதான தாக்குதல்தாரி பல தடவைகளில் பலரை கொல்ல முயற்சித்திருப்பதும், ஏற்கனவே பல சீரியல் படுகொலைகளில் தேடப்பட்டு வந்த அடையாளம் காணப்படாத குற்றவாளியாக இதே கத்தி குத்து தாக்குதல் தாரிதான் இருந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தற்போது ஏனைய வழக்குகளும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட வழக்கிலே அந்த நபர் ஆயுள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். தொடர்ந்து கனடாவினுடைய மிகப்பெரிய சில்லறை விற்பனை நிறுவனமான லாப்லா தற்போது அமெரிக்க கனடா வர்த்தக மோதல்களினால் பொருட்களின் விலை உயர்வை எப்படி சமாளிப்பது என்பது தொடர்பாக ஒரு புதிய சில ஆய்வுகளை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கியமாக உள்ளூர் உற்பத்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அடிப்படையிலும் அவற்றை தனியே அடையாளப்படுத்தி கனடிய தேசியவாதத்தை முன்னிலைப்படுத்தி கனடிய பொருட்களை வாங்க ஊக்குவிப்பதன் ஊடாக இந்த வர்த்தக போருக்கு தயார் செய்வது அவர்களுடைய இலக்குகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று பலரும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, டக்ஃபோர்ட் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதும் அதே போல கனடிய அரசியல்வாதிகளினுடைய நேரடியான அமெரிக்க எதிர்ப்பு நிலையும் அமெரிக்காவினுடைய அரசு தரப்பிற்கு கடும் அதிருப்திகளை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையிலே கனடா மீதான வரி விதிப்புகள் இரட்டிப்பாக்கப்படலாம் என்று தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே போல தற்போது உலக செய்திகளிலே குறிப்பாக இந்த போதைப் பொருட்கள் தொடர்பான செய்திகளிலே முக்கியமான ஒரு நபராக அடையாளம் காணப்பட்டிருப்பவர் கனடாவினுடைய முன்னாள் ஒலிம்பிக் வீரரான ரயான் வெட்டிங். இவருக்கு உதவி செய்த குற்றச்சாட்டிலே தற்போது மெக்சிகோவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆயுத மற்றும் போதைப் பொருள் கடத்தல் தாரி ஒருவர் அடையாளம் காணப்பட்டு அமெரிக்காவிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வழங்குகின்ற கனடாவினுடைய திட்டங்களை பொறுத்தவரையிலே ஒரு சில தொழில்துறைகளை கனடா முன்னுரிமை அடிப்படையிலே அடையாளப்படுத்தி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பார்த்தோமாக இருந்தால் டீச்சிங் அசிஸ்டன்ஸ், அதே போல ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேட்டர்ஸ், சமையற்காரர்கள் போன்றவர்களுக்கு ஸ்கில் மைக்ரேஷன்ஸின் அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால் பிஆர் வழங்குவதற்கு ஒரு முன்னுரிமையை கொடுப்பதற்கு கனடா முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடியன் லேபர் மார்க்கெட்டினுடைய தேவைகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. விரிவான விளக்கங்களை தனியே ஒரு செய்தியிலே பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் டவுன் டவுன் பகுதியிலே நடத்தப்பட்ட கத்தி குத்து தாக்குதல் ஒன்றிலே சந்தேக நபர் ஒருவரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மேலும் ஒரு சந்தேக நபரை தேடி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. விரிவான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை நேர்களே. அதே போல மே மாதம் அளவிலே உலக பிரபலமான ஸ்கைப் இணையவழி தொடர்பு சேவையானது முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேபோல மைக்ரோசாஃப்ட் தற்போது ஸ்கைப்பை உரிமையாக்கி வைத்திருக்கின்றது. மைக்ரோசாஃப்டை பொறுத்தவரையிலே ஸ்கைப்பை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு அவர்கள் மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் எனப்படுகின்ற அவர்களுடைய ஒரு தொடர்பாடல் மென்பொருளை முன்னிலைப்படுத்துவார்கள். அதை நோக்கி அவர்களுடைய வியாபார போக்கஸஸ் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கியூபெக்கிலே ஒரு புதிய நடைமுறை ஒன்று வர இருக்கின்றது. அதாவது மத அடையாளங்கள் அணிந்து சேவையில் ஈடுபடுவதற்கான அந்த தடை தற்போது பாடசாலையிலே ஆசிரியர்களுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால் தற்போது அந்த தடையானது ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் வரைக்கும் நீட்டிக்கப்பட இருக்கின்றது என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே, அதாவது செய்திகளுக்கான வாட்ஸ்அப் சேனலிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் கனடாவிலே தற்போது இருக்கின்ற உங்களுடைய நண்பர்கள் வேலைகளை தேடிக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு கனடிய வேலைவாய்ப்பு தொடர்பாக தமிழிலே இருக்கின்ற இந்த வாட்ஸ்அப் குழுவை அறிமுகப்படுத்தி வையுங்கள். அதற்கான லிங்குகளை நேர்கள் அனுப்பிவிடுங்கள். அவர்களுக்கு அது உதவிகரமானதாக இருக்கும். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.